Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 9th standard பார்த்துட்ருக்கோம். இயல் 6 வரைக்கும் 9th முடிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து இயல் 7 வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்ன சொன்னால் சீவகசிந்தாமணி. சீவகசிந்தாமணி திருத்க்கதேவர். சீவகசிந்தாமணி எழுதினவர் யார்? திருத்க்கதேவர். சீவகசிந்தாமணி எழுதுனது திருத்க்கதேவர். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம். ஏமங்கத நாட்டு வளம், பார்ப்போற்றும் ஏமங்கதம் பற்றி பார்ப்போம். பார்ப்போற்றும் ஏமங்கதம். காய்மாண்ட தெங்கின் பழம்பீல கமுகின் நெற்றி பூமாண்ட தீந்தேன் துடைக்கீறு வறுக்கை போழ்ந்து தேமாங்கனி சிதறி வாழைப்பழங்கள் சிந்தும் ஏமாங்கதம் என்று இசையால் திசை போயது உண்டே. ஓகே, தெங்குனா என்னது? தேங்காய். தெங்குனா தேங்காய். இசைனா புகழ். இசைனா புகழ். ஒருக்கை, ஒருக்கைன்னா என்னது? பலாப்பழம். நெற்றினா உச்சி. ஒருக்கைனா பலாப்பழம், நெற்றினா உச்சி. இது ஒன்று எப்படி பார்க்க போகிறோம்னா, ஒரு பாடல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொருள், அதே மாதிரி இன்னொரு பாடல் பார்த்துட்டு பொருள், இந்த மாதிரி பார்க்கும்போது நல்லா புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ பொருள் பார்ப்போமா? பாருங்க, தென்னை மரத்திலிருந்து நன்றாக முற்றிய காய் கீழே விழுது. தென்னை மரத்திலிருந்து நன்றாக முற்றிய காய் கீழே விழுது. அது விழுகின்ற வேகத்தில் பாக்கு மரத்தின் உச்சியில் உள்ள சுவைமிக்க தேனடியை கிழித்து பலாப்பழத்தினை பிளந்து மாங்கனியை சிதறச் செய்து வாழைப்பழத்தினை உதிர்க்கவும் செய்கிறது. இத்தகு வளம் நிறைந்த ஏமங்கத நாட்டின் புகழ் உலகின் பல திசைகளிலும் பரவியிருந்தது. என்னன்னா, தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழுது. அது விழும்போது அது வேகத்தை பாக்கு மரத்து உச்சியில் பாக்கு மரத்தில் தேன் இருக்குது. அதை கிழிச்சிக்கிட்டும் பலாப்பழத்தை பிளந்துட்டும் மாங்கனியை சிதற வச்சுட்டும் வாழைப்பழத்தை உதிர்ச்சிக்கும் செய்கிறது. இந்த அளவுக்கு வளம் மிகுந்த நாடு தான் நம்ம ஏமங்கத நாடுன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு செகண்ட் பாருங்கள். வாரி வழங்கும் வள்ளல். வாரி வழங்கும் வள்ளல். இங்கே அப்போ சொன்னோம்ல நான் அது மாதிரி பாருங்கள். தேங்காய் மரத்துலேருந்து சொல்லுது. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு அந்த பாக்கு மரத்தில் இருக்கிற தேனடை கிழிக்குது, அப்புறம் பலாப்பழத்தை கிழிக்குது, அப்புறம் வாழைப்பழத்தை கிழிச்சிட்டு கீழே வந்து விழுதுன்ற மாதிரி. Okay okay. வாரி வழங்கும் வழங்கல். வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை கொள்ளை கொண்ட குழுநிதி குப்பையை உள்ளம் இல்லவருக்கு ஊர்தோறும் உய்த்து ஊராய் வெள்ளம் நாடு மடுத்து நாடு மடுத்து விரைந்ததே. மால்வரைன பெரிய மலை, மால்வரைன பெரிய மலை, மடுத்துனா பாய்ந்து, மடுத்துனா பாய்ந்து, கொழு நிதினா திரண்ட நிதி, கொழு நிதினா திரண்ட நிதி, கொழு நிதினா திரண்ட, கொழு நிதினா திரண்ட நிதி. ஓகே, ரெண்டாவது பாருங்க. இறந்து கேட்பவருக்கு. இறந்து கேட்பவருக்குன்னா அவன் எனக்கு இந்த மாதிரி ஏதாவது பொருள் இல்லை இல்லாமல் யாசிப்பவர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இறந்து கேட்பவருக்கு இல்லை என்னாது வாரி வழங்கும் செல்வர்களை போன்றது வெள்ளம். இறந்து கேட்பவருக்கு இல்லை என்னாது வாரி வழங்கும் செல்வர்களை போன்றது வெள்ளம். அது உயர்ந்த மலையிலிருந்து செல்வ குவியலை சேர்த்து கொண்டு வந்து ஊக்கம் இல்லாத மக்களுக்கு ஊர்தோறும் வழங்கும் வகை நாட்டினுள் வியந்து பாய்கிறது. இப்போது இறந்து கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லாது வாரி வழங்கும் செல்வர்களை போன்றது அந்த வெள்ளம். அந்த வெள்ளம் வந்து என்னதான் உயர்ந்த மலையிலிருந்து செல்வ குவியலை சேர்த்து, உயர்ந்த மலையிலிருந்து செல்வ குவியலெல்லாம் சேர்த்து மக்களுக்கு ஊர்தோறும் கொடுக்கறத போன்றது அந்த செல்வ மக்கள்ன்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? புரியுதா? ஓகே.
இப்போ பாருங்க மூணாவது, மனம் கமழும் கழனி. மனம் கமழும் கழனி. நெறிமறுப்பு எருமையின் ஒருத்தல் நீளினம் செறிமறுப்பு ஏற்றினம் சிலம்ப பண் உரியி பொறிவரி வராலினம் இரிய புக்குடன் வெறிகமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே. உழுநர் வெள்ளமே. மறுப்புனா என்னது? கொம்பு. வெறினா மனம். மறுப்புனா என்னது? கொம்பு. வெறினா மனம். கழனினா வயல், செறினா சிறந்த. கழனினா வயல், செறினா சிறந்த, இரியன ஓட. இரியன ஓட. ஓகே, இப்போ வாங்க தேர்டு பார்ப்போம். அழகான கொம்புகளை உடைய ஆண் எருமைகளும், அழகான கொம்புகளை உடைய ஆண் எருமைகளும், நேரான கொம்புகளை உடைய வலிமையான எருதுகளும் பேரொலி எழுப்புதான். அழகான கொம்புகளோட ஆண் எருமைகளும் நேரான கொம்புகளோட வலிமையான எருதுகளும் பேரொலி எழுப்பு. அவ்வொலி கேட்டு புள்ளிகளும் வரால்களும் வரிகளும், புள்ளிகள்னா மான்கள் இருக்கும், அந்த மாதிரி மான் மாதிரி இன்னொன்று, புள்ளிகளும் வரிகளும் உடைய வரால் மீன்கள், புள்ளிகளும் வரிகளும் உடைய வரால் மீன்கள் கலைந்து ஓடுகின்றன. அத்தகு மனம் வீசும் வயலில் உழவர் கூட்டம் வந்து வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. ஓகே, புரியுதா? இப்போ அழகான கொம்புகளோட ஆண் எருமைகள், நேரான கொம்புகளோட வலிமையான எருதுகளும் பேரொலி எழுப்புது. அந்த ஒலி கேட்டு மீன்கள் வந்து கலைந்து ஓடுது. அத்தகு மனம் வீசும் வயலால் உழவர் கூட்டம் வந்து வெள்ளம் போல் நிறைந்திருந்தாங்க என்றதை சொல்ல வர்றாங்க. ஓகே ஓகே பாருங்க நாலாவது, தலைவணங்கி விளைந்த நெற்பயிர். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளார் செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரன் இறைஞ்சி காய்த்தவே என்று சொல்லுது. சூழ்னா கருன்னு சொல்லுவாங்க. சூழ்னா கரு, சூழ்னா கரு. நாலாவது பாருங்க, கருக்கொண்ட பச்சை பாம்பு போல நெற்பயிர்கள் தோற்றம் கொண்டுள்ளன. நெற்பயிர்கள் கதிர்விட்டு நிமிர்ந்து நிற்பது செல்வம் பெற்ற பக்குவம் இல்லாதவர் தலை நிமிர்ந்து நிற்பது போல் உள்ளது. அப்பயிர்கள் முற்றியவுடன் நெற்கதிர்கள் சாய்ந்திருப்பது தெளிந்த நூலை கற்ற நல்லவர் பணிவை போல் உள்ளது. இப்போது இது என்ன சொல்கிறது, இது வந்து எல்லாமே வந்து விளைஞ்சிருக்கும், நெல் வந்து விளைஞ்சிருக்கும். அது நேராக நிற்கிறது எப்படி இருக்குதுன்னா, இப்போ நூல் வந்து ஒழுங்காக கற்றுக்காம இருக்கிற மாதிரி நிமிர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அதே வந்து தலை குனிஞ்சு அப்புறம் நெல் வந்து முற்றிடுச்சுன்னா இப்படி அப்படியே சாயும் இல்லையா, அது எப்படி இதுன்னா நல்லா நல்லா தேர்ந்த நூல் கற்று பொறுமையோடு எப்படி இருப்பாங்க ஒரு அறிஞர், அந்த மாதிரி இருக்குதுன்ற மாதிரி சொல்கிற வராங்க. ஓகேங்களா, புரிஞ்சா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க, எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய், எல்லாம் ஆயிரமாய் ஆயிரமாய். அடிசில் வைகல் ஆயிரம், அறப்புறமும் ஆயிரம், கொடியனார் செய்கூலமும் வைகல் தோறும் ஆயிரம், மடுவியில் கம்மியர்களோடும் மங்களமும் ஆயிரம், ஒடிவியிலே வேறு ஆயிரம், ஓம்புவரின் ஓம்பலே. அடிசில்னா சோறு, அடிசில்னா என்னது சோறு, மடிவுனா சோம்பல், அடிசில்னா சோறு, மடிவுனா சோம்பல், கொடியனார்னா மகளிர். அடிசில்னா சோறு, மடிவுனா சோம்பல், கொடியனார்னா மகளிர். இப்போ ஃபிஃப்த் எங்கே இருக்குது? பின்னாடி இருக்குது. இல்லைன்னா ஃபிஃப்த்து பாருங்கள். வளம் நிறைந்த ஏமாங்காத நாட்டில் ஊர்களில் நாள்கள் தோறும் கிடைக்கும் உணவு வகைகள் ஆயிரம், அறச்சாலைகள் ஆயிரம், அங்கே மகளிர் ஒப்பனை செய்யும் மணிமாடங்கள் ஆயிரம், மேலும் செய்தொழில் சிறிதும் சோம்பல் இல்லாத கம்மியர் ஆயிரம், அதனால் நிகழும் திருமணங்களும் ஆயிரம், ஏமாங்காத நாட்டில் தவறுதல் இன்றி காவல் செய்யும் பாதுகாவலும் ஆயிரம். இந்த மாதிரி எல்லாரும் ஆயிரம் ஆயிரமாக இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஓகே, புரியுதா?
ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், லாஸ்ட்டு. நாடுகள் சூழ்ந்த ஏமங்கதம் நற்றவம் செய்வாருக்கு இடம் தவம் செய்வாருக்கும் அஃது இடம். நற்பொருள் செய்வாருக்கு இடம் பொருள் செய்வாருக்கும் அஃது இடம். வெற்றம் இன்பம் விளைவிப்பான் விண் உவந்து வீழ்ந்தன மற்ற நாடு வட்டமாக வைகுமற்ற நாடாரோ என்று சொல்கிறாங்க. நற்றவம்னா பெருந்தவம், வட்டம்னா எல்லை, வெற்றம்னா வெற்றி. வெற்றம் என்ற சிவசிந்தாமணியில் இருக்கிற இளம்பகங்கள் வந்து மொத்தம் சிவசிந்தாமணியில் இருக்க 13 இளம்பகங்கள் இருக்குது. எவ்வளோ? 13. ஏன்னா நாமகள் இளம்பகம், கோவிந்தையார் இளம்பகம், காந்தருவதத்தையார் இளம்பகம், குணமாலையார் இளம்பகம், பதுமையார் இளம்பகம், கேமசரியார் இளம்பகம், கனகமாலையார் இளம்பகம், விமலையார் இளம்பகம், சரமஞ்சியார் இளம்பகம், மண்மகள் இளம்பகம், பூமகள் இளம்பகம், இலக்கணையார் இளம்பகம், முக்தி இளம்பகம் 13 இளம்பகம் எதில் இருக்குது? சீவக சிந்தாமணியில் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க. ஏமங்கத நாடு உண்மையான தவம் புரிவோருக்கும் இல்லறம் நடத்துவோருக்கும் இனிய இடம். நிலையான பொருளை தேடுவோருக்கும் நிலையில்லாத பொருட்செல்வத்தை தேடுவோருக்கும் உகந்த இடமாக. நாடுகள் சூழ்ந்து இருக்கும் எழில்மிகு சிறப்பு பொருந்திய ஏமங்கத நாடு வானுலகம் வழங்கும் இன்பம் உலகோர் ஏற்கும் வகையில் தாழ்ந்து மண்ணுலகிற்கு இறங்கி வந்தது போல் திகழ்ந்தது. மண்ணுலகிற்கு இறங்கி வந்தது போல் திகழ்ந்தது. ஓகேங்களா? ஓகே. இலக்கண குறிப்பு பாருங்க. நற்றவம்னா என்னது? பண்பு தொகை. நற்றவம்னா பண்பு தொகை. செய்கோலம்னா வினைத்தொகை. தேமாங்கனி தேன் போன்ற மாங்கன்னா உவமை தொகை. இறைஞ்சின்றது வினையெச்சம். இறைஞ்சினா வினையெச்சம். கொடியனார்ன்றது கொடியனார்ன்றது இடைக்குறை. கொடியனார்ன்றது இடைக்குறை. ஓகே. பகுபத இலக்கணம் பாருங்க. இறைஞ்சினா இறைஞ்சு ப்ளஸ் இறைஞ்சு பகுதி வந்து வினையெச்ச விகுதி. ஓம்புவார் ஓம்பு ப்ளஸ் you plus R ஓம்பு பகுதி வந்து எதிர்கால ஆர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. ஆர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. நூல் வெளி பார்ப்போமா? இப்போ சீவகசிந்தாமணி வந்து ஐம்பெருங்காப்பியங்களும் ஒன்று. சீவகசிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்களும் ஒன்று. இது விருத்தாப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். விருத்தாப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். விருத்தாப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எதுன்னு கேட்டால் சீவகசிந்தாமணி. இலம்பகம் பார்த்தோம்னா நான் 13 இலம்பகம். இலம்பகம் உட்பொருள்களை கொண்டது. 13 இலம்பகங்களை கொண்டுள்ள நூல் மணநூல் எனவும் அழைக்கப்படுகிறது. என்ன நூல்? மணநூல். நாமகள் கலம்பகத்தில் நாட்டு வளம் என்னும் பகுதி பாடமாக அமைந்துள்ளது. நாமகள் கலம்பகத்தில் நாட்டு வளம் என்னும் பகுதி தான் பாடமாக தந்திருக்காங்க. இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தா திருத்தக்க தேவர். ஆசிரியர் யாரு? திருத்தக்க தேவர். அவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இன்ப சுவைமிக்க இலக்கியமும் இயற்ற முடியும் என்னும் நிறுவ வகை இக்காப்பியத்தை இயற்றினார். இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இன்ப சுவைமிக்க இலக்கியமும் நிறுவ முடியும் என்ற நிறுவ வகை இந்த காப்பியத்தை இயற்றினார். இவர் காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு. இவர் காலம் எப்போ? 9வது நூற்றாண்டு. சீவகசிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக நரிவிருத்தம் என்ற நூலை இயற்றினார் என்பார். சீவகசிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக நரிவிருத்தம் நூலை இயற்றினார் என்பார். ஓகேங்களா? Okay okay. Next Muthollayiram. Muthollayiram பற்றி பார்ப்போம். இது ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க நம்ம குரூப்பில். அது என்ன கொஷின் சொல்கிறேன். முத்தொள்ளாயிரம் ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவிமரபாக கொண்டிருந்தனர். பிற்கால காப்பியங்களில் நாட்டு வளம் தவறாது இடம்பெற்றது. முத்தொள்ளாயிரம் சேர சோழ பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துது. சேர சோழ பாண்டியர்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், சேர நாடு.
அல்லல் பழனத்து அரக்காம்பல் வாயவில வெள்ளம் தீப்பட்டது என வெறிய இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தாரோ நச்சிலவிவேல் கோக்கோதை. இங்கே இதுதான் ஷார்ட்கட் வேர்டு. கோக்கோதைனா சேரநாடு, அதே மாதிரி கோக்கில்லினா சோழநாடு. கோக்கோதை. ஓகே, சொல்லும் போல அல்லல்னா சேறு, அல்லல்னா சேறு, பழனம்னா நீர்மிக்க வயல், அல்லல்னா சேறு, பழனம்னா நீர்மிக்க வயல், வெறியினா அஞ்சு, பார்ப்புனா குஞ்சு, அரி வெறியினா அஞ்சு, பார்ப்புனா குஞ்சு. அணி வந்து தற்குறி பேற்றணி. அணி வந்து என்னது? தற்குறி பேற்றணி. பொருள் பார்த்துருவோமா? இங்கே பாருங்க. சேறுபட்ட நீர்மிக்க வயலில் அரக்கு நிறத்து செவ்வாம்பல்கள் மெல்ல விரிந்தன. சேறுபட்ட நீர்மிக்க வயல்களில் அரக்கு நிறத்து செவ்வாம்பல்கள் வந்து மெல்ல விரிந்தன. அதை கண்ட நீர்ப்பறவைகள் தண்ணீரில் தீப்பிடித்து விட்டது என்று அஞ்சி விரைந்து தம் குஞ்சுகளை சிறகுகளுக்குள் ஒடுக்கி வைத்து கொண்டன. அடடா, பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட சேர நாட்டு இந்த அச்சம் இருக்கிறதே. இப்போது சேறுபட்ட நீர்மிக்க வயலில் அரக்காம்பல்ன்ற ஒரு பறவை வந்து அது வந்து சிவப்பாக இருக்கும் போல், அது வந்து மெல்ல வந்து விரிஞ்சிச்சு. அதை கண்ட வந்து நீர் பறவைகளாக தண்ணியில் இருக்கும்ல, அது வந்து தண்ணீர் வந்து தீப்பற்றிச்சுன்னுட்டு தன் குஞ்சுகளை வந்து தன்னோட இறகுக்குள் வந்து காத்து கொண்டது. அந்த மாதிரி சேரனோட நாட்டில் இந்த மாதிரி ஒரு பயம் தான் இருக்குது தவிர மக்கள் வந்து பயப்படுறதில்லன்றது வந்து இப்போ அப்படியே மறைமுகமாக சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன இதுக்கு நம்மளுக்கு இலக்கியத்தில் ஒன்று சொல்லுவாங்கள்ல, உள்ளுரை, மறைச்சு ஒரு விஷயத்த மறைச்சு வச்சு சொல்கிறாங்களா, அதுக்கு பேர் தான் உள்ளுரை. ஓகே ஓகே. ரெண்டாவது பாருங்க, சோழ நாடு. காவல் உழவர் களத்தகத்து போர் ஏறி நாவலோ என்றிசைக்கு நாளோதை காவலன் தன் கொல்யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே நல்யானை கோக்கிள்ளி. கோக்கோதைனா சேரநாடு, கோக்கிள்ளினா சோழநாடு. கிள்ளி வளவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாவலோ நாவலோன்றது நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்தான். இசைத்தால்னா ஆரவாரத்தோடு கூவுதல், இசைத்தால்னா ஆரவாரத்தோடு கூவுதல். அணி வந்து உவமை அணி, அணி வந்து உவமை அணி. இதுக்கு அதுக்கு சேரருக்கு மட்டும் தற்கூறு பெற்றுவனி, ரெண்டுத்துக்கும் உவமை அணி தான் வரும். ஓகே, பொருள் பார்த்துருமா? ஓகே. நெல்லை அறுவடை செய்து காக்கும் உழவர்கள் நெற்போர் மீதேறி நின்று கொண்டு மற்ற உழவர்களை நாவலோ என்று கூறி அழைப்பர். இவ்வாறு அவர்கள் செய்வது வீரர்கள் வந்து போர்க்களத்தில் கொல்யானை மீது ஏறி நின்று கொண்டு மற்ற வீரர்களை நாவலோ என்று அழைப்பது போல் இருந்தது. யானைப்படைகளுடைய சோழ நாடு இத்தகைய வளமும் வீரமும் இருக்குது. யானைப்படைகளுடைய சோழனோட நாடு இத்தகைய வளமும் வீரமும் இருக்குது. இப்போது உழவர்கள் வந்து ஒரு நெல் போட்டிருப்பாங்கல்ல, அதோட மேலே ஏறி நின்று நெல் வந்து கூரை மாதிரி போட்டு மேலே நின்றுக்கிட்டு மற்ற உழவர்கள் அழைப்பது எப்படி இருக்குன்னா, ஒரு போர் வீரர் யானை மேலே நின்று மற்றொரு போர் வீரன் அழைக்கிறது போல் இருக்குது என்ற மாதிரி சொல்கிறாரு. வீரமும் வளமும் மிக்கதான் நம்ம சோழ நாடுன்ற மாதிரி சொல்கிறாரு. Okay okay.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாண்டிய நாடு. நந்தின் இளஞ்சினையும் புன்னை குவி முட்டும் பந்தர் இளங்கமுகின் பாலையும் சிந்தி திகழ்முத்தம் போல் தோன்றும் செம்மற்றே தென்னன் நகைமுத்த வெண்குடையான் நாடு அனிட்டா பாண்டிய நாடு. நந்துன்னா சங்குன்னு வரும், கமுகுன்னா பாக்கு, ஓமையணி ஓமையணி, முத்தம்னா முத்து, தொண்ணு முத்து அணி வந்து ஓமை அணி, அணி வந்து ஓமை அணி. பாருங்க, சங்குகள் மண்ணில் ஈனுகின்ற முட்டைகள் முத்துகள் போல் இருக்கின்றன. தரையில் உதர்ந்து கிடக்கும் புன்னை மொட்டுகள் முத்துகள் போல் இருக்கின்றன. பந்தல் போட்டது போல் தோன்றும் பாக்கு மரத்தில் பாலிருந்து சேர்ந்த மணிகளும் முத்துகள் போல் இருக்கின்றன. முத்துக்களால் ஆன வெண்கொற்ற கூடிய பாண்டிய நாடு இத்தகைய முத்துகளால் நிற்கிறது. எதை பார்த்தாலும் முத்தா தெரியுது என்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. தான் பாண்டிய நாடு. ஓகே, வெண்குடை, இளங்கமுகு இதெல்லாமே பண்பு தொகைகள். கொல் யானை குவிமட்டு இதெல்லாம் வந்தால் வினைத்தொகை. கொல் யானை குவிமட்டுன்னு வந்துச்சுன்னா வினைத்தொகை. ஈவன் வந்துட்டாவே சொல்லிசை அளவிடம் போட்டுடணும். ஈவன் வந்துட்டா சொல்லிசை அளவிடை. பகுப்பது நம்பர் கொண்ட கொல் இன் it plus ஆ கொல் பகுதி இன்னானது விகாரம். இட்டு வந்து இறந்த கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச பகுதி. இட்டு வந்து இறந்த கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஓகே ஓகே, நூல் வழி பார்ப்போம். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். அப்போ முன்னாடி பார்த்தோம் ஒன்று என்னது, விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் வந்து சீவகசிந்தாமணி பார்த்தோமா. இது வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களோட பெயரை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. மூன்று மன்னர்களை பற்றி பாடப்பட்ட 900 பாடல்களை கொண்ட நூல் என்பதால் முத்தொள்ளாயிரம் என பெயர்பட்ட நூல் முழுமையாக கிடைக்கல. ஆனால் புறத்திரட்டு என்ற நூலிலிருந்து 108 செய்யுள்கள், புறத்திரட்டுலேருந்து எவ்வளோ 108 செய்யுள்கள் கிடையாது. இவை முத்தொள்ளாயிரம் என்னும் பெயரை பதிப்பிக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் பெயர் தெரியல இதுக்கு. இவர் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவராக கருதப்படுகிறார். ஆசிரியர் பேர் தெரியல, ஆனால் 5th செஞ்சுரியில் வாழ்ந்தாலும் சொல்ல வர்றாங்க. இதில் இந்த கொஷின் நான் சொன்ன குரூப்பில் ஒரு கொஷின் கேட்டாங்க நேற்று. எந்த நாடு இயற்கலை சிறப்பும் பொருட்கள சிறப்புடைய நாடாக திகழ்ந்தது? எந்த நாடு இயற்கலை சிறப்பு பொருட்களை சிறப்புன்னு கேட்டாங்க. சேர சோழ பாண்டிய அந்த மாதிரி வந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னா சோழ நாடு. பாண்டிய நாட்டை முத்துள்ள நாடு. இப்போ சேர நாட்டை அச்சமில்லாத நாடு, பயம் இல்லாத. சோழ நாட்டை வந்து இயற்கை சிறப்பு பொருட்களை சிறப்பு. பாண்டிய நாடை வந்து முத்துடைய நாடாகவும் இந்த பாடப்பகுதி காட்டுதான். Okay, clear. Okay, next பாருங்கள், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி பற்றி பார்க்குறோம். மாங்குடி மருதனார் மதுரை மாநகர் பற்றி சொல்லியிருக்கோம். ஓகே, வாங்க பார்ப்போம். மண்ணுற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் விண்ணுற ஓங்கிய பல்படை புரிசை தொல்வழி நிலைய அணங்குடை நெடுநிலை நெய்ப்பட கரிந்த தென்போர் கதவின் மலையாடும் மலையின் நிவந்த மாடமோடு வையை அன்ன வழக்குடை வாயில் வகைபெற எழுந்து வானம் மூழ்கி சில்காற்று இசைக்கும் புல்புலை நல் இல் ஆறு கிடந்தன்ன அகல்நெடுந்தெருவில் பல்வேறு குழாகத்து இசையெழுந்து ஒலிப்ப மாகால் எடுத்த முன்னீர் போல முழங்கிசை நண்பனை அறைவனார் நுவல கயம் குடைந்தன்ன இயம் தொட்டு இமிழிசை. இது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். கயம் குடைந்தன்ன இயம் தொட்டு இமிழிசை மகிழ்ந்தோர் ஓடும் கலிங்கோல் சும ஓவு கண்டன்ன இருபிற நியமத்து. இது கேட்டிருக்காங்க. ஓவு கண்டன்ன இருபிற நியமத்து மதுரை காஞ்சி 351லேருந்து 365 இயல்கள். ஓகே, ஓகே, பாடலோட பொருள் பார்ப்போம் பாருங்கள். மதுரை மாநகரில் ஆழமான தெளிந்த நீருடைய அகல இருக்குதான். ஓகே, பல கற்களை கொண்டு கட்டப்பட்ட மதில் வானளவு உயர்ந்துள்ளது. பழமையானதும் வலிமை மிக்கதும் தெய்வத்தன்மை பொருந்தியதுமாக வாயில் இருக்குது. வாயில் நெய் பூசியதால் கருமையடைந்த வலிமையான கதவுகளை உடையது. மேகங்கள் உலாவும் மலை போல் மாளிகைகள் உயர்ந்து உள்ளன. இடைவிடாது ஓடுகின்ற வைகை ஆற்றைப் போல மக்கள் எப்போதும் வாயில் வழிகள் செல்கின்றனர். இந்த மாதிரி மதுரை மாநகரில் நீளமான அகலமான அகழி ஒன்று இருக்குது. அப்புறம் வானளவு கட்டப்பட்ட மதில்கள் இருக்குது. மதில்னா என்ன தெரியும்? கோட்டை. அதுக்கப்புறம் வாயில் ஒன்று இருக்குது. நெய் பூசிய கருமையடைந்த வலிமையான கதவுகளை உடையது. அதுக்கப்புறம் மாளிகைகள் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஓடுகின்ற வைகை ஆற்றை போல் மக்கள் எப்போதுமே வாயில் வழி செல்கின்றனராம். ஓகேங்களா? ஓகே. மண்டபம், கூடம், அடுக்களை. மண்டபம், கூடம், அடுக்களை என பல்வேறு பிரிவுகளை கொண்டு வான்வரை ஓங்கிய தென்றல் காற்று இசைக்கும் பல சாளரங்களுடைய நல்ல இல்லங்கள் இருக்குது அங்குள்ள. அப்புறம் ஆறு போன்ற அகலமான நீண்ட தெருக்களில் பொருள்களை வாங்க வந்த மக்கள் பேசும் பல்வேறு மொழிகள் ஒலிக்கின்றன. இந்த மாதிரி தெருக்களில் போகும்போது பல்வேறு மொழிகளில் வந்து மக்கள் பேசுகிறப்ப மொழியோட திறன் வந்து அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் விழா பற்றிய முரசறைவோரின் முழக்கம் பெருங்காற்று புகுந்த கடலொலி போல் ஒலிக்கிறது. விழா நடக்கும்போது முரசு கொட்டி ஒரு செய்தி சொல்லுவாங்கள்ல, அவங்களோட அந்த சவுண்ட் வந்து அந்த ஒலி வந்துட்டு கடல் ஒலி போல் ஒலிக்குதான். இசைக்கருவிகளை இயக்குவதால் உண்டாகும் இசை நீர்நிலைகளை கையால் குடைந்து விளையாடும் தன்மை போல் எழுகிறது. அதனை கேட்ட மக்கள் தெருக்களில் ஆரவாரத்தோடு ஆடுகின்றன. பெரிய தெருக்களில் இருக்கும் நாலங்காடி அல்லங்காடி ஓவியங்கள் போல காட்சியளிக்கிறான். பெரிய நாலங்காடி அல்லங்காடி இங்கெல்லாம் எல்லாமே ஓவியங்கள் போல காட்சியளிக்குதுன்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது டூ இன்னும் ஒன்று பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னுட்டு. பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும. பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழுமனா மதுரை காஞ்சி 673, 673லேருந்து 673லேருந்து 677 வரைக்கும் இந்த அடிகள் மூலம் மதுரையில் வந்து வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தி. மதுரையில் வந்து வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தி மதுரை காஞ்சி மூலம் அறியலாம். இது எந்த லைன் மூலம்? பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும சொல் மூலம் மதுரையில் வந்து வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தி இந்த தொடர் மூலம் அறியலாம். சொல்லும் பொருளும் பாருங்கள். புரிசைனா என்னது? மதில். புரிசைனா மதில். அணங்குனா தெய்வம். சில்காட்டுனா தென்றல். சில்காட்டுனா என்னது? தென்றல். புலைனா சாளரம். புலைனா சாளரம். மாகால்னா பெருங்காற்று. மாகால்னா பெருங்காற்று. முன்னீர்னா கடல். பனை மூணு சொல்லினே. பனைனா முரசு. கயம்னா நீர்நிலை. ஓவனா ஓவியம். நியமம்னா அங்காடி. ஓவனா ஓவியம், நியமம் அங்காடி. ஓங்கியன் வந்தால் என்ன வரும்? பெயரெச்சம். ஓங்கியன் வந்தால் பெயரெச்சம். நிலை ஈ வந்தால் என்ன சொன்னால் சொல்லி செலபடை. குல ஆ வந்தால் செய்யுளிசை அளபடை. வாயில்னா இலக்கண போலி. மாகால்னா உரிச்சொல் தொடர். முழங்கிசை இமிலிசை இது மாதிரி வந்துச்சுன்னா வினைத்தொகை. முழங்கிசை இமிலிசை வினைத்தொகைகள். நெடுநிலை, அப்புறம் முன்னீர், நெடுநிலை, முன்னீர் இதெல்லாம் பண்பு தொகை. மகிழ்ந்தோர் இது மாதிரி மரியாதை நிமித்தமாக வினையாளன் பேருன்னு சொன்னாலும் அதுதான்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பகுப்பத உறுப்பிலக்கணம் பாருங்கள். ஆழ்ந்து ஆள் ப்ளஸ் இத்து ப்ளஸ் இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. ஆள் பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஓங்கியன்னு ஓங்கு ப்ளஸ் இன்னு ப்ளஸ் இ ப்ளஸ் ஆ. ஓங்கு பகுதி இன் வந்து இறந்த கால இடைநிலை ஈ வந்து உடம்படுமையே அதே ஆ வந்து பெயரெச்ச விகுதி. மகிழ்ந்தோர் மகிழ் ப்ளஸ் இத்து ப்ளஸ் இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓர். மகிழ் பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஓர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. நூல்வெளி பாருங்க. 10 பாட்டு நூல் ஒன்று மதுரை காஞ்சி. 10 பாட்டு நூலில் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சின்னா நிலையாமை என்பது பொருள். காஞ்சினா நிலையாமை. மதுரையின் சிறப்புகளை பாடுவதாலும் நிலையாமையை பற்றி கூறுவதாலும் மதுரை காஞ்சி. காஞ்சினா நிலையாமை. அப்போ மதுரை பற்றியும் சொல்லி காஞ்சி வந்து நிலையாமை பற்றி சொல்கிறது மதுரை காஞ்சி. இந்த நூல் வந்து 782 அடிகளை கொண்டது. 782 அடி இருக்குது. அவற்றில் 354 வந்து மதுரை பற்றி மட்டும் சொல்லுது. 782இல் 354 அடிகள், 354 அடிகள். 782இல் 354 அடி வந்துட்டு மதுரை பற்றி மட்டும் சிறப்பித்து சொல்லுது. இதை வந்து பெருகுவல மதுரை காஞ்சின்னு சொல்லுவாங்க. பெருகுவல மதுரை காஞ்சி என்பது இந்த மதுரை காஞ்சியோட பாட்டோட தலைவன் யாருன்னா தலையாலங்கானத்து செருவன்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். தலையாலங்கானத்து செருவன்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் இதோட பாட்டுடைய தலைவன். ஓகேங்களா? ஓகே. மதுரை காஞ்சி பாடியவர் யாரும் மாங்குடி மருதனார். திருநெல்வேலி மாவட்டத்தில் மாங்குடி என்ற ஊரில் பிறந்தவர். திருநெல்வேலியில் மாங்குடி பிறந்த 8 தொகையில் 13 பாடல்கள் மட்டும் பாடியிருக்கார். 8 தொகையில் 13 பாடலை வந்துட்டு இவர் வந்து பாடியிருக்கார். ஓகே, புரிஞ்சா? புரிஞ்சுதானே? கிளியர்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோட நம்ம நைன்த்தில் இயல் 7 முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 இயல் இருக்குது. அந்த 2 இயலை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம குரு பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.